சிறிய வாழ்த்துரை வழங்கி உற்சாகப்படுத்துமாறு அனைவரின் சார்பாக அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். வானியல் கவிப்பறக்கலாம் இப்படி ஒரு நிகழ்வை, ஒரு நிகழ்த்து கலைஞர் எப்படி இதை சொல்றதுன்னு தெரியல. நாடகம்னு சொல்ல முடியாது. ஏன்னா வந்து நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல, திருநங்கைகளே இதில் வந்து அவங்களோட அப்படியே வந்து கலந்துக்குவாங்க அப்படின்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. டாக்குமெண்ட்ரி நான் பார்த்துருக்கிறேன், அவங்க என்னெல்லாம் சர்ஜரிக்கு என்னெல்லாம் சிரமப்படுறாங்க அப்படின்ற விஷயங்கள்லாம் நான் இப்போ டாக்குமெண்ட்ரியாக பார்த்துருக்கேன். ஆனால் வந்து இப்போ நேராக ரத்தம் சதையுமா அவங்கள பார்க்கும்போது எனக்கு அவங்க எனக்கு ரொம்ப அவங்க சொல்லாததை நான் எதுவும் சொல்லிட முடியாது, சொல்ல முடியாது என்னால். ஆனால் வந்துட்டு அவங்களோட நான் பழகியிருக்கிறேன். இந்த சொல்லுங்க எவர்ஸ்மைலி வித்யா கூட நான் டெல்லி வரைக்கும் நான் போயிருக்கேன் அவங்களோட. அப்போ தான் எனக்கு இன்னொரு தோழி வர வந்திருந்தாங்க. நாங்கள் எல்லாம் வந்து ஈழ பிரச்சனை சம்மந்தமாக அங்கே போராட்டத்துக்காக போயிருந்தோம். அவங்க எவ்வளவு ஸ்ட்ரகிள் பண்ணி இந்த பெண்மையை வந்து அவங்க அவ்வளவு ஒரு நேசிக்கிறாங்க. நம்ம வந்து ஒரு தாய்மைக்காக வேண்டி அதெல்லாம் அதுக்காக தான் பெண்மையை போட்டுறாங்க. ஆனால் வந்து சமூகத்தில் அதுக்கு பெரிய அவலங்கள்லாம் நடக்குது, அது வேற விஷயம். அதுவே எங்கள் தாய்மை கொடுக்கக்கூடிய எங்களுக்கே எவ்வளோ சிதைக்கிறாங்க அப்படின்றதும் தினசரி பார்க்குறீங்க. ஆனால் அவங்க இந்த பெண்மைக்காக வேண்டி அவ்வளவு வந்து சிரமப்படுறாங்க. அப்படிங்கும்போது இது வந்து இந்த சில ஹார்மோன் பிரச்சனை இல்லை குரோமோசோம் பிரச்சனை என்ன சொல்லான்னு கூட அதையெல்லாம் தாண்டி உணர்வு ரீதியானது அவங்களோட பிரச்சனை வந்து அவங்க வந்து இப்போ டீனேஜ் வரைக்கும் ஒரு பையனாக இருக்கிறாங்க. திருநங்கை திருநம்பி ரெண்டு பொதுவான இதாக சொல்லும்போது திருநங்கைகளுக்கு தான் அதிகமான சோதனைகள் பிரச்சனைகள் அதிகம் வருது. ஏன்னா வந்துட்டு சமூகத்தில் ஒரு ஆண் ஒரு திருநம்பி வந்து ஆண் உடையில் இருக்கிறதுனால அவங்களுக்கு அவ்வளோ பெரிய அவலங்கள்லாம் வர்றதில்லை. வீட்டில் அதை கேவலமாக அது வந்து ஆம்பளை அது உடுப்பில் அப்படி உடையில் அப்படி இருக்கிறதுனால அதில் அதை கூட தாங்கிக்கிறாங்க. ஆனால் ஒரு திருநங்கையா ஒரு பெண் வந்து உணர்வு ரீதியாக நான் பெண் அப்படின்றத உணர்ற தருணத்தை அவனால் வெளிப்படுத்தவே முடியல. அவ்வளவு கேவலப்படுறாங்க, கேவலப்படுத்துறாங்க. சொந்தக்காரங்களே அவங்கள வந்து அப்யூஸ் பண்ணுறது இதெல்லாம் வந்து எல்லாமே நடக்குது. எல்லாமே உண்மையான நிகழ்ச்சிகள் தான். நான் நிறைய திருநங்கைகள் சந்திச்சிருக்கிறேன். அவங்களுக்கு வீட்டில் பெண்ணோட அம்மாவோட கருவறையை தாண்டி வீடு தான் அவங்களுக்கு வந்து பாதுகாப்பு கொடுக்கணும். அந்த வீட்லேயே வந்து விட்டுட்டாங்கன்னா ஒரு இரவு ஒரு பெண் வந்து வெளியில போக முடியுமா? அந்த பெண்ணு இப்போ நம்ம பெண்ணாக இருக்கிறவங்க குரல் கொடுத்தாங்க 4 பேர் ஹெல்ப்புக்கு வருவாங்க. திருநங்கைகள் குரல் கொடுத்தா யாரும் வரமாட்டாங்க. இனி வந்து மோசம்தான் ஆகும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில வந்து பெற்றவங்க வந்து அந்த பிள்ளைங்களை பரிதவிக்க விடுறது, இப்போ பணக்காரர்கள்லேருந்து ஏழைகள்லேருந்து எல்லாம் ஒரு போல பெத்த வயிறு எப்படி வந்து மனசு வருதுன்னா அவங்க முடிகிற அவங்க மனசை வந்து வேத கல்லாகிக்கிட்டு தான் பண்றாங்க. சமூகம் வந்து அவ்வளவு ப்ரெஷர் கொடுக்குது. எப்படி வந்து இந்த சாதி மத திருமணங்கள்லாம் நடக்கும்போது ஆணவ கொலை எப்படி பண்றாங்க, அதை விட மோசமாக இதா.
ஏன்னா தம் பொண்ணவே வந்து தூக்கு போட்டு தொங்க வைக்கிறாங்கல்ல, அந்த மாதிரி வந்து தான் வளர்த்த பிறந்த தன் வயிற்றுல பிறந்த பெண்ணை இவ்வளவு அவங்கள அவலத்துக்கு உள்ளாக்குறது சமூகத்தை எப்படி திட்டுறதுனே தெரியல. ரொம்ப வந்து வருத்தமா இருக்குது. இனிமேலாவது அவங்களோட வேதனைகள் புரிஞ்சுக்கிட்டு அவங்கள அவங்களா வாழ விடுங்க. அவங்களுக்கு வந்து பெண்ணா மாறுறது அவங்களோட உணர்வு ரீதியான விஷயம் ஆனாலும் கூட வீட்டில் வந்து அவங்களுக்கு ஒரு பாதுகாப்பு, ஒரு அரவணைப்பு இருந்தால் அவங்களோட ஸ்கில் நிறைய வெளிப்படும். எவ்வளோ பேர் கவிஞர்கள் ஆகிறாங்க. நான் பார்க்க இப்போ நிறைய ஆகிட்டு தான் இருக்காங்க. ஆனால் இன்னும் சப்போர்ட்டிவாக இருந்தோம்னா அவங்களுக்கு அவ்வளவு பெரிய திறன், எந்த இயற்கையில் எல்லாமே ஒரு திறனோட தான் படைக்கப்படுறது. அப்போ வந்து அவங்களோட திறனை வெளிப்படுத்துறதுக்கான வாய்ப்பே இல்லாமல் நம்ம முடக்கிறதுன்றது வந்து ரொம்ப வந்து அநீதி. சமூகத்துக்கே ரொம்ப வந்து அவங்க மேலே கொடுக்கறது வந்து ரொம்ப மோசமான தாக்குதல்னு சொல்லுவேன் நான். அதனால வந்து நம்ம வந்து அந்த திருநங்கைகளை அவங்க பெற்றோர்கள் சொல்லுமல, அம்மா சொன்ன அழ வந்துருச்சு எனக்கு, ஏம்மா என்னை விட்டுட்ட அப்படின்னு. அம்மாவுக்கு தான் தெரியும் பொண்ணுன்ற அந்த இது. அவங்க அதனால சமூகம் என்ன சொன்னாலும் நம்ம வந்து தம் குழந்தைகளுக்காக நிற்கணும். பெற்றோர்கள் நின்னாங்கன்னா சமூகம் ஒன்றும் பண்ணாது. முதல்ல யூனிட்டே வந்து குடும்பம் தானே. குடும்பம் வந்து ரெக்கக்னைஸ் பண்ணி அவங்களோட பிரச்சனை புரிஞ்சுக்கும் போது சமூகம் வந்து எதுவும் பண்ணாது. சமூகம் வந்து அதை நம்ம வந்து மாற்றணும். நம்ம சேர்ந்ததான் சமூகம், எல்லாம் சேர்ந்ததான் சமூகம். அதனால அந்த பார்வை எல்லாத்துக்கும் வந்து வர்றதுக்கு இந்த நாடகம் நிச்சயமா ஒரு பெரிய ஒரு ஐ ஓப்பனராக இருக்கும்னு நான் நம்புறேன். நான் திருநங்கைகளை எல்லாம் முக்கியமாக யாரை பார்த்தாலும் நம்ம வந்து கட்டி அணைப்போம். அவங்களுக்கு அப்படி பிடிக்கும் அந்த அன்பு. தொடுதல் என்பது அவ்வளவு இஷ்டம் அவங்களுக்கு வந்து அன்பு காட்டுறது. அந்த ஒரு படத்துல சொல்ற மாதிரி நிறைய பேர் அவங்கள வந்து ஒரு அசிங்கமா பார்க்கறது, இல்லைன்னா வேறு விதமான தொடுதல்கள் தான் பண்றாங்களே ஒழிய அன்பை யாரும் தொடுறது கிடையாது. அந்த அன்புக்காக ஏங்குற அந்த உள்ளங்களை வந்து நம்ம மதிக்கணும். அவங்கள வந்து நம்ம தோழிகள், அவங்க அவ்வளவு பாதுகாப்பு நம்மளுக்கு. நம்ம நிறைய பேர் வந்துட்டு பயந்துட்டு அப்படியே நிறைய பார்க்குறோம். அது அவங்களுக்கு என்னவோ மாதிரி பார்க்குறோம். ஆம்பளைகிட்ட கூட வந்து இது பண்ணிடுறோம். ஆனால் அவங்கள வந்து நெருங்குறதில்ல, அது தவறு. அவங்க அவ்வளவு நம்ம பாதுகாப்பு, தாய்மையின் முழு வடிவமே அவங்க தான். அதை நம்ம உணர்ந்து அவங்கள வந்து இனிமேல் இப்போ வந்து நம்ம அரவணைக்கணும். நம்ம குடும்பங்களை சொல்லணும். அவங்கள வந்து கேலி பேசுறது போது அவங்க முன்னாடி நாம அவங்கள திட்டணும். யார் அவங்களை கேலி பேசுகிறாங்களோ அவங்களுக்கு முன்னாடி வந்து நம்ம வந்து நம்ம முன்னாடி அவங்களுக்காக குரல் கொடுக்கணும் அப்படின்னு கேட்டு எனக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி. இப்படிப்பட்ட ஒரு நாடகத்தை நான் பார்க்கறதுக்கு ரொம்ப எல்லாத்துக்கும் வந்து வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன்.
நன்றி. மனுஷியா வாங்க, ஒரு 4 பேர்த்து கூப்பிடுங்க, வாங்க.
நன்றி, அனைவருக்கும் நன்றி. அடுத்ததாக நல்ல பாடகரும் எழுத்தாளரும் சிறந்த மனநல மருத்துவருமான வெங்கடேசன் அவர்களை அன்போடு அழைக்கிறோம். அவருக்கு இந்திய கலாச்சார நட்புறவு கழகத்துடைய மாநில பொதுச் செயலாளர் தோழர் ராதாகிருஷ்ணன் அவர்கள் சால்வை அணிவிப்பார். நான்சி, ஒரு சால்வை. இந்த நாடகத்தை பற்றி சில வார்த்தைகள்.
எங்கிருந்து ஆரம்பிக்கிறதுன்னு தெரியாத அளவுக்கு ஒரு மாதிரி ஒரு உணர்வு நெகிழ்ச்சி கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி எனக்கு செட் ஆயிடுச்சு. இது ஒரு மாதிரி ஒரு என்னுடைய சொந்த வீடு மாதிரி இருக்குது. நிறைய பேர் எனக்கு வந்து ரொம்ப வருஷமாக பழக்கமானவங்க. ஆக்சுவலாக ஷீலா சிஸ்டர் வந்து எனக்கு ஒரு 23 வருஷமாக அவங்க பழக்கம். எங்களுடைய மனநல மையத்தில் வந்து அவங்க செவிலியராக ரொம்ப வருஷம் பணியாற்றுறாங்க. அவங்க கணவர் கோமகன் வந்து எங்கள் நிறுவனத்துலேயும் இருந்தார். அது இல்லாமல் வந்து அவருடைய இலக்கிய செயல்பாடுகள்லேயும் ரொம்ப பக்கத்தில் தூரமாக வச்சுக்கோங்க. Okay okay okay. இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி ஏற்படுத்தி கொடுத்ததே என்னுடைய அண்ணன் டாக்டர் மோடி அவர்கள். அவர் என்ன, நீ சூட்டபுளாக இருப்ப, நீ போயிட்டு வா அப்படின்னு சொல்லி என்னை அனுப்பிச்சி விட்டார். தனாம்மா ஃபேமிலி எனக்கு ஒரு கிட்டத்தட்ட 20 வருஷங்களுக்கு மேலாக தெரியும். ஒரு கோணங்கள் சந்திரன் ஐயா அவர்கள், மற்ற நிறைய தோழர்கள் எனக்கு தெரியும். நன்றி முதல்ல இதுக்கு வந்ததுக்கு. இந்த வலி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ரொம்ப அழகாக அவர் செல்வின் அந்த இதை வடிவமைச்சு இயக்கி அழகாக டெபிட் பண்ணிட்டார். எல்லாரும் சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப டெடிக்கேட்டடாக ரொம்ப அழகாக நடிச்சிருந்தாங்க. நிறைய மூமெண்ட்ஸில் வந்து இப்போ தனா அம்மா இடையில அழுதாங்க. அந்த மாதிரி எனக்கு நிறைய மூமெண்ட்ஸில் எனக்கு அழுக வந்துருச்சு. எனக்கு ஆக்சுவலாக ரொம்ப அற்புதமான ஒரு படைப்பு. உங்களுடைய முயற்சிகளுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். ஒரு சில விஷயங்களை ஒரு மனநல மருத்துவனாக நான் சில விஷயங்களை சொல்லணும் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி என்னுடைய நோக்கம், என்னுடைய ஃபோக்கஸு. இந்த மாதிரி ஒரு பாலின சிக்கலில் மாட்டிக்கக்கூடிய மக்கள் வந்து எப்படியெல்லாம் அவஸ்தைப்படுறாங்க அப்படிங்கிறத பற்றி இந்த மாதிரி படைப்புகள், இந்த என் சரவணனுடைய இந்த புத்தகங்கள், சில படங்கள், இதில் எல்லாமே வந்து சொல்ல கேள்விப்பட்டிருக்கோம், நம்ம நேரடியாக பார்த்துருக்கோம். ஆனால் மோடி சார் சொன்ன மாதிரி ஏற்றுக்கணும், இது யாருடைய குற்றமும் குறையும் கிடையாது, இது இயற்கையின் படைப்பு. இந்த நாடகத்திலே சொன்னாங்க, XX chromosome சேர்ந்தால் அது ஆண் பெண் தன்மை இருக்கும், XY chromosome சேர்ந்தால் அது ஆண் தன்மை இருக்கும். அந்த ஒய் குரோமோசோம் வந்து அந்த ஆண் தன்மையை தீர்மானிக்கக்கூடிய குரோமோசோம். ஆனால் பை நேச்சர் சில பேருக்கு வந்து XXXன்னு வரும், XXYன்னு வரும், XYYYன்னு கூட வரும். அந்த மாதிரி நிறைய குரோமோசோம் காம்பினேஷன்ஸ் மாறி மாறி வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டுமல்ல, நம்ம வாழ்வியலில் நம்ம பார்த்து பழகி நம்ம மாடலிங் மூலமாக, அதாவது மாடலிங்னா இந்த ரோல் மாடலிங், சில குணங்கள் வந்து நம்ம உள்வாங்கிக்கிறது மூலமாகவும் இந்த மாதிரியான விஷயங்கள் வரும். இந்த ஜெண்டர் இஷ்யூ, இந்த பாலின சிக்கல் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு 3 வகையான டைமென்ஷனை நம்ம புரிஞ்சுக்கணும். அது நமக்கு எல்லாத்துக்குமே உதவிகரமாக இருக்கணும். அதை மட்டும் ஹைலைட் பண்ணணும்னு தான் வந்தேன் நான். ஒன்று வந்து ஜெண்டர் ஐடென்டிட்டி, ரெண்டாவது வந்து ஜெண்டர் ரோல், மூணாவது வந்து ஜெண்டர் ஆர் செக்ஷுவல் ஓரியன்டேஷன். அதாவது ஜெண்டர் ஐடென்டிட்டினா நான் ஆணா உணர்றேனா, நான் பெண்ணா இல்லை பெண்ணா உணர்றேனாங்கிறது தான். ஒரு ஆண் உடம்புல பிறந்துட்டு நான் பெண்ணாக உணர்றேன் அப்படின்னா there is a gender conflict. அதே மாதிரி ஒரு பெண் உடம்புல பிறந்துட்டு நான் ஒரு ஆணாக உணர்றேன் அப்படின்னா அது ஒரு ஜெண்டர் கான்ஃப்ளிக்ட். இது வந்து ஒரு ஜெண்டர் டிஸ்போரியாவை கிரியேட் பண்ணும். அது இந்த நாடகத்தில் ஒரு இடத்துல வந்து பிரதிபலிச்சிருந்தாங்க. நான் இந்த உடம்புக்குள்ளே இருந்துட்டு நான் ஒரு பெண்ணாக உணர்ந்துட்டு இந்த உடம்புக்குள்ளே இருக்கிறது அவஸ்தையாக இருக்குது அப்படிங்கிறது ஒரு வலி இருக்கு இல்லையா, அது ரொம்ப கஷ்டம் புரிஞ்சுக்கிறதுக்கு நிறைய பேருக்கு. இந்த நாடகத்தில் இன்னொரு இடத்துல சொல்லியிருந்தாங்க, ஒரு இந்த அம்மாவாக வர்றவங்க, நான் ரொம்ப மூத்த சங்கத்துலாம் நின்று அழுதுருக்கேன், ஆனால் நான் ஒரு பெண் அப்படின்னு உணர்வதற்காக அந்த கையேந்திர கஷ்டம்லாம் எனக்கு வந்து ஒன்றும் இல்லாமல் போயிடுச்சு அப்படின்னாங்க. அந்த அளவுக்கு வேல்யூபிள் அந்த அந்த நான் ஒரு பெண் அப்படிங்கிற அந்த உணர்வுக்கு ரொம்ப முக்கியத்துவம். அதுக்காக அவங்க படுற சிரமங்கள்லாம் வந்து அவ்வளோ ஒரு செகண்டரியாக போயிடுற அளவுக்கு அந்த அந்த பெண் தன்மை அப்படிங்கிறது நான் அக்செப்ட் ஆகப்படுறது, அங்கீகரிக்கப்படுறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமாக இருக்குது. ஸோ இந்த ஜெண்டர் ஐடென்டிட்டி அப்படிங்கிறது நம்ம ஆணா பெண்ணாங்கிறது, ஜெண்டர் ரோலுங்கிறது வந்து அதாவது அவங்க வந்து ஆணாகவும் இருக்கலாம் பெண்ணாகவும் இருக்கலாம். ஆனால் ஆண் தன்மையோட ஆணுடைய குணங்களோடு செயல்படுறாங்களா அல்லது பெண்ணுடைய குணங்களோடு செயல்படுறாங்களான்றது.
மூணாவது வந்து ஜெண்டர் ஓரியன்டேஷன். இங்கே தான் வந்து இந்த ஹோமோசெக்சுவாலிட்டி, லெஸ்பியனிசம், பைசெக்சுவாலிட்டி அண்ட் ஏசெக்சுவாலிட்டி எல்லாம் பற்றி பேசணும். இந்த மூணு டைமென்ஷனுடைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் மிக்சர் தான் வந்து இந்த டிரான்ஸ்ஜெண்டர் இஷ்யூவில் பிரதிபலிக்கும். இப்போ இந்த டிரான்ஸ்ஜெண்டர் ஆர் அந்த திருநங்கை, திருநம்பி, இந்த இவங்க எல்லாமே ஒரே வகையினவர்களானா இல்லை, இதில் நிறைய வகை இருக்குது. இது ஸ்பெக்ட்ரம். ஸ்பெக்ட்ரம்னா இந்த இலையிலிருந்து அந்த இலை வரைக்கும் நிறைய வந்து விதத்தில் அந்த மன வடிவமும் உடல் வடிவமும் கட்டமைக்கப்பட்ட நிறைய பேர் இதில் இருக்கிறாங்க. நிறைய பேர், நான் சார் சொன்ன மாதிரி நிறைய பேர் நாங்கள் எங்களுடைய கிளினிக்கல் ப்ராக்டிஸில் பார்க்குறோம். முக்கியமாக அவங்க வந்து இந்த மாதிரி பாலின சிக்கல் உள்ளவங்க வராங்களோ இல்லையோ, அவங்களுடைய பெற்றோர்கள் முதல்ல கூப்பிட்டு வருவாங்க அடலசன்ட் பீரியடில், இந்த மாதிரி இருக்கிறாங்க, இதை மாற்றிட முடியாதான்னு சொல்லிட்டு. எங்களுடைய வேலையே என்னென்னா, அவங்க எப்படி இருக்காங்கன்னு அசஸ் பண்ணிவிட்டு நாங்கள் புரிஞ்சுட்டு அதை அவங்க பெற்றோர்களுக்கு புரிய வச்சுட்டு அவங்களுக்கு அக்செப்டன்ஸுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறது தான் எங்களுடைய வேலையாகவே இருக்கும். ஸோ நான் இந்த மறுபடியும் திருப்பி சொல்கிறேன், இதை புரிஞ்சுக்கிறது ஈவன் இந்த ஒரு ஜெண்டர் அந்த பாலின சிக்கலில் உள்ளவங்களுக்கே கூட நிறைய பேருக்கு இது புரியுறது கஷ்டம். Gender identity and gender role and sexual orientation, இது வேரியஸ் மிக்சரில் கலந்து கலந்து இந்த டிரான்ஸ்ஜெண்டர் பாப்புலேஷனில் இருக்கும். சில பேர் பார்த்தீங்கன்னா ஹெர்மாப்ரோடைட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு ஆண் உடலில் இருப்பாங்க, ஆனால் உள்ளுக்குள்ளே கர்ப்பப்பை இருக்கும், உள்ளுக்குள்ளே வந்து ஃபெலோப்பியன் டியூப்ஸ் எல்லாம் இருக்கும். ஆனால் அவங்க வந்து பெண் தன்மையோடு இருப்பாங்களான்னா இல்லை, பெண் உறுப்புகள் அவங்க உடம்புக்குள்ள இருக்கும். அவங்களுக்கு ஆப்ரேஷன் பண்ணி அந்த உறுப்புகளை நீக்கிட்டால் அவங்க ஆணாவே ஃபங்க்ஷன் ஆவாங்க. சிமிலர்லி வந்து ஒரு பெண்ணுக்கு வந்து பெண் உறுப்பு இருக்கும், அதை தாண்டி அவங்களுக்கு ஆண் உறுப்பு மாதிரியே அவங்களுக்கு வந்து அதுவும் இருக்கும். சில பேருக்கு அவங்களுக்கு இந்த ஜெண்டர் டிஸ்போரியா வருமா, அவங்க இந்த மாதிரி ஒரு டிரான்ஸ்ஜெண்டர் இஷ்யூஸ் வருமானா சில பேர் அப்படி வராது, வர்றதில்லை. அவங்களுக்கு அந்த உறுப்பு கீழே வைக்கணும். <laughs> சரி, கொஞ்சம் இந்த மைக்குக்கு நான் பழகலை. ஸோ அவங்களுக்கு வந்து அந்த உறுப்பை மற்ற நம்ம நீக்க அதை மட்டும் கொஞ்சம் சரி பண்ணிட்டோம்னா அந்த ஜெண்டர் ஐடென்டிட்டி இஷ்யூ வர்றது கிடையாது. அதே மாதிரி சில பேர் பார்த்தீங்கன்னா ஃபெட்டிசிசம்னு ஒரு கண்டிஷன் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆண் பெண்ணாக உடை உடுத்திக்கிறதும் பெண் ஆணாக உடை உடுத்திக்கிறதும் அவங்களுக்கு ஒரு திருப்தி வரும். ஆனால் அது டிரான்ஸ்ஜெண்டர் இஷ்யூ கிடையாது, அது டிரான்ஸ்ஜெண்டர் இஷ்யூ கிடையாது. இந்த மாதிரி எது எதெல்லாம் டிரான்ஸ்ஜெண்டர் இஷ்யூ கிடையாதுங்கிறதையும் நம்ம முதல்ல உறுதிப்படுத்திக்கணும். அப்புறம் ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா ஆணாக இருப்பாங்க, ஆனால் அவங்களுக்கு வந்து ஆண் மேலே தான் ஈர்ப்பாக இருக்கும். ஆனால் அவங்களுக்கு பெண்ணாக மாறணும்னு அவசியம் கிடையாது. அந்த ஜெண்டர் டிஸ்போரியா இருக்காது. அவங்க வந்து ஒரு பெண் மாதிரி நான் மாறிக்கணும்னு அவசியம் கிடையாது. ஆனால் அவங்களுக்கு ஆண் மேலே தான் ஈர்ப்பு இருக்கும். இதை வந்து அந்த கே ஆர் ஒரு ஹோமோசெக்ஷுவல் ஒரு செக்ஷுவல் ஓரியன்டேஷன் சொல்கிறது.
ஸோ அதே மாதிரி பெண் வந்து பெண் உடம்புல இருப்பாங்க, அவங்க வந்து ஆணாக மாறிக்கணும்னு அவசியம் கிடையாது. ஆனால் அவங்களுக்கு அட்ராக்ஷன் பெண் மேலே இருக்கும். இது வந்து செக்ஷுவல் ஓரியன்டேஷன். இப்போ நிறைய சிக்கல்களுக்கு உள்ளாகிறவங்கெல்லாம் யார் அப்படின்னா அந்த ஜெண்டர் ஐடென்டிட்டி, அது பர்டிகுலராக அந்த ஜெண்டர் அந்த ஜெண்டர் டிஸ்போரியா இருந்து அந்த உருவம் மாறணும்னு நினைக்கிறவங்களுக்கு தான் நிறைய அந்த சமூக சிக்கல்கள் நிறைய வருது. இது சார் சொன்ன மாதிரி, இன்னும் எல்லாரும் சொல்கிற மாதிரி அக்செப்டன்ஸ் ரொம்ப முக்கியம். முன்னாடி காலத்துலலாம் இதுக்கு அந்த உடம்பு அந்த உருவத்தை மாற்றிக்கிறதுக்கான அறுவை சிகிச்சைகளுக்கான ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் ரொம்ப கம்மியாக இருந்தது. ரொம்ப க்ரூட் மெத்தட்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து சுன்னத் பண்ணுற மாதிரி ஆணுறுப்பை வந்து அப்படி கட் பண்ணிடுறது, இப்போ அவங்கெல்லாம் சொன்னாங்க எண்ணெயை ஊற்றுவாங்க அப்படிங்கிற மாதிரி, அந்த மாதிரி ரொம்ப ரொம்ப வலிமிகுந்த ஆப்ரேஷன்ஸ் எல்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ அரசாங்கத்திலேயே நிறைய கவர்மெண்ட் காலேஜஸில் ஹாஸ்பிட்டல்ஸில் இதற்கான அறுவை சிகிச்சை ஃபெசிலிட்டிஸ் இப்போ வந்து வந்திருக்கு. மதுரை மெடிக்கல் காலேஜில் பண்ணுறாங்க, மெட்ராஸ் மெடிக்கல் காலேஜில் பண்ணுறாங்க, கோயம்புத்தூர் மெடிக்கல் காலேஜை பற்றி எனக்கு தெரியல. நிறைய ப்ரைவேட் காலேஜ் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல்ஸில் பண்ணுறாங்க. பணம் நிறைய செலவு பண்ணி தான் இந்த உருவமாற்று சிகிச்சை பண்ணணும்னு அவசியம் கிடையாது. இந்த செக்ஷுவல் சேஞ்ச், அந்த பாடி சேஞ்ச் பண்ணுறது இப்போ வந்து கவர்மெண்ட் காலேஜஸ்லேயே கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸ்லேயே பண்ணுறாங்க. முதல்ல வந்து ஹார்மோன்ஸ் கொடுத்து அவங்கள வந்து ஒரு 2 வருஷம் அந்த உடலின் தன்மைகளை மாற்றுறதுக்கு அவங்க வந்து ஹார்மோன்ஸ் கொடுப்பாங்க. இப்போ ஒரு ஆண் பெண்ணாக மாறணும்னா ஈஸ்ட்ரோஜன்ஸ் நிறைய கொடுத்து மற்ற ஹார்மோன்ஸ் கொடுத்து பண்ணுவாங்க. அதே மாதிரி ஒரு பெண் ஆணாக மாறணும் அப்படின்னா வந்து டெஸ்டோஸ்டிரான் நிறைய கொடுப்பாங்க. டெஸ்டோஸ்டிரான் நிறைய கொடுக்கும்போது பெண் உடம்புல இருக்கக்கூடிய மார்பகங்கள் அந்த இதெல்லாம் வந்து கொஞ்சம் அதனுடைய தன்மைகள்லாம் குறைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி வந்து ஆணுக்கு ஈஸ்ட்ரோஜன் கொடுக்குறோம் அப்படின்னா அவங்களுக்கு வந்து மார்பகங்கள்லாம் கொஞ்சம் பெருசாக ஆரம்பிக்கலாம். ஹேர் உடம்புல இருக்கக்கூடிய பாடி ஹேர்ஸ்லாம் கொஞ்சம் லூஸ் ஆகும். இதுக்கு பேரலாக முதல்ல ரொம்ப அவசியம் என்ன அப்படின்னா வந்து உண்மையிலே இந்த ஒரு இஷ்யூ, இந்த ஜெண்டர் இஷ்யூ ஒரு அவங்களுக்கு பிரச்சனையா இல்லை இது ஏதோ ஒரு அவங்க வந்து ஒரு சும்மா ஒரு அட்ராக்ஷன்னால தான் வந்து பால் மாறிக்கணும்னு நினைக்கிறாங்களாங்கிறத முதல்ல கன்ஃபார்ம் பண்ணணும். அதுக்கு ஒரு மனநல மருத்துவர் முதல்ல வந்து சர்டிஃபை பண்ணணும். ஒரு சைக்காலஜிஸ்ட், மனநல மருத்துவர் சர்டிஃபை பண்ணணும். அதே மாதிரி வந்து ஒரு எண்டோக்ரைனாலஜிஸ்ட் அவங்க சர்டிஃபை பண்ணணும். ஹார்மோனல் ரீதியாக எல்லாமே நார்மலாக இருக்க ஒரு ஆள் கூட வந்து ஜெண்டர் டிஸ்டர்பன்ஸ், அதாவது எல்லா செக்ஸ் ஹார்மோன்ஸும் நார்மலாக இருக்குது. அவங்க வந்து ஒரு ஆணுக்குரிய எல்லா ஹார்மோன்ஸும் இருக்குது, அவங்களுக்கு பெண்ணுக்குரிய ஹார்மோன் இல்லை. அப்படி இருந்தாலும் ஒருத்தவங்க உள்ள பெண்ணாக உணர்வாங்க. ஸோ இந்த எண்டோக்ரைனாலஜிஸ்ட்டும் சைக்காட்ரிஸ்ட்டும் முதல்ல உண்மையிலேயே உங்களுக்கு பாலின மாற்று சிகிச்சை அறுவை சிகிச்சை தேவையா அப்படிங்கிறத சர்டிஃபை பண்ண பின்னாடி தான் இந்த ட்ரீட்மெண்ட் ஆரம்பிக்கிறாங்க. ஹார்மோனல் தெரப்பி ஒரு 1 or 2 years பண்ணுவாங்க. அதுக்கு பின்னாடி இப்போ பெண்ணாக மாறணும் அப்படின்னா அவங்களுக்கு வஜினோபிளாஸ்டி, ஆணாக மாறணும்னா அவங்களுக்கு வந்து இந்த ஃபேலோபிளாஸ்டி, இந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க. ஜென்ரலாக ஆணிலிருந்து பெண்ணாக மாறுறவங்களுக்கு ஏற்படக்கூடிய இந்த நம்ம மன திருப்தி அப்படிங்கிறது வந்து கம்பேர்ட் டு பெண்ணிலிருந்து ஆணாக மாறுறவங்களுக்கான வரக்கூடிய மன திருப்தியோட கொஞ்சம் அதிகமாக இருக்குது. இந்த பாலின மாற்றம் வரும்போது ஒரு ஆண் பெண்ணாக மாறும்போது they get more satisfaction and completion. அதே சமயத்தில் பெண் ஆணாக மாறிக்க முயற்சி பண்ணும்போது அந்த சாட்டிஸ்ஃபேக்ஷன் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. இதெல்லாம் கொஞ்சம் அறிவியல் பூர்வமான சில செய்திகள்.
ஸோ சரி, கொஞ்சம் டாக்டராக இருக்கிறதுனால இந்த விஷயங்களையும் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கணுன்றக்காக இதை சொன்னேன். இதுவே கொஞ்சம் நிறையா இருக்கா என்னன்னு தெரில. உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்தால் நாங்கள் கிளாரிஃபை பண்ணுறோம். ஒரு சில சமயத்தில் வந்து இது மாதிரி நிறைய இதை நாங்களே ஃபெசிலிட்டேட் பண்ணியிருக்கோம். பேரண்ட்ஸ் வந்து டிஸ்ட்ரெஸ் ஆகி இப்போ அவங்கள கன்வின்ஸ் பண்ணி இந்த மாதிரி ஆப்ரேஷன்ஸ்க்கெல்லாம் அவங்கள ஃபெசிலிட்டேட் பண்ணி இந்த ஹோல் ப்ராசஸில் கூட எல்லாம் இருந்திருக்கிறோம். அதே சமயத்தில் இந்த ஒரு எனக்கு ஒரு கிளைண்ட் ஒருத்தர் இருக்கான், வந்து ரொம்ப புதுக்கோட்டையிலேருந்து இப்போ நான் ரெகுலராக பார்த்துட்ருக்கேன். அவனுக்கு 17 வயசு தான், அந்த ஜெண்டர் டிஸ்போரியா இருக்குது. ஆனால் உடனே அவன் மாறி ஆகணும்னு நினைக்கிறான். உடனே வந்து எனக்கு ஒரு பார்ட்னர் வேணும், எனக்கு உடனே வந்து ஒரு மேட்ரிமோனியில் வந்து எனக்கு இது கொடுத்து எனக்கு வந்து கல்யாணம் பண்ணி வைங்கன்னு சொல்கிறான். அந்த மாதிரி ஒரு ஆணோ பெண்ணோ இனப்பாகுபாடு இல்லாமல் வந்து ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜ் வரைக்கும் அவன் படிக்கணும், ஒரு வேலைக்கு போகணுங்கிற ஒரு சில கட்டாயம் இருக்கு இல்லையா? அதை கடந்து அவனுடைய பாலினத்தவோ அல்லது வந்து அவனுக்கு தேவையான பார்ட்னரோ சூஸ் பண்ணுறதுக்கான ஒரு ஸ்டேஜ் வரும்போது அதை பண்ணலாம். அதை விட்டுட்டு ரொம்ப அவசரப்பட்டு முன்கூட்டியே இந்த ஜெண்டர் சேஞ்ச் பண்ணணும், அது எனக்கு ஒரு பார்ட்னர் வேணுங்கிற மாதிரி அவசரப்பட்டு இதுக்குள்ளே போகக்கூடாது. அந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸ் எல்லாம் கிளினிக்கலாக நாங்கள் ஃபேஸ் பண்ணும்போது வருது. அவங்களுக்கெல்லாம் வழிகாட்டுறதுல நாங்கள் எல்லாருமே பங்கெடுத்துகிட்டு இருக்கோம். நிறைய ஃபேஸ் பண்ணுறோம். நிறைய we are in the process of guiding people with distress. இந்த அரங்கம் வந்து இந்த ஒரு பர்டிகுலர் இஷ்யூ வந்து ஹைலைட் பண்ணி ஒரு ஒரு ஃபோக்கஸ் கொண்டு வந்ததுக்காக இந்த கலை இலக்கிய மக்களுக்கு என்னுடைய நன்றியும் வாழ்த்துக்களும். வேறு எதுவும் கேள்விகள் இருந்தால் கேட்கலாம். நான் இதோட முடிச்சுக்கிறேன். நன்றி.
தோழர் செல்வின் அவர்களுக்கு, தோழர் வாங்க. தோழர் செல்வின் அவர்களுக்கு சார், ராமராஜ் சார் இல்லையா? தோழர் செல்வின் அவர்களுக்கு இந்திய கலாச்சார நட்புறவு கழகத்தினுடைய கோவை மாவட்ட செயலாளர் MV Rajan அவர்கள் மரியாதை செய்கிறார். நான்சி.
தோழமைகளுக்கு வணக்கம். உங்க எல்லாம் பார்க்கும்போது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. என்னோட குரலுக்கு இது தேவையே இல்லைன்னு கதை சொல்லி கத்தி கத்தி கதை சொல்லி எனக்கெல்லாம் மைக்கே தேவையில்லை. உங்க எல்லாரையும் பார்க்கும்போது எங்களுக்கு மகிழ்ச்சியா இருக்கு. நீங்க இவ்வளோ கூட்டம் வருமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தோம். இந்த படத்துல எல்லாம் சொல்லுவாங்கல்ல, குடும்பங்கள் கொண்டாடும் திரையரங்கே நிரம்பிய காட்சிகள், அந்த மாதிரி எல்லாம் குடும்பம் குடும்பமா வந்தது எங்களுக்கு இன்னும் மகிழ்ச்சியை கொடுக்குது. எங்களுடைய ஆணிவேர் படைப்பரங்கம் தொடர்ந்து எளிய மக்களினுடைய வாழ்வியல் வழிகளை வந்து பேசிட்டே இருக்கோம். இது எங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு. திருநங்கைகளை பத்தி நம்ம பார்த்தோன்னே என்ன நினைப்போம், அவங்க காசு கேட்டோன்னே சீனு ஒண்ணு முகம் சுளிப்போம், இல்லைன்னா இதுக்கு தொல்லை தாங்க முடியல அப்படின்னு தான் நினைப்போம். ஆனா அவங்க கை நீட்டி காசு கேட்கறதுக்கு பின்னாடி இருக்கிற நிறைய பிரச்சனைகள் இருக்கு. அதை எடுத்து காட்டணும் அப்படின்னு நினைச்சோம். அதுதான் இந்த அண்ணகர்கள் நாடகம். அவங்க ஆபரேஷன் பண்றாங்க இல்லையா, அந்த ஆபரேஷன் பண்றது அதுக்கு அடுத்து இருக்கிற சடங்குக்கு மட்டும் அவங்களுக்கு கிட்டத்தட்ட 1.5 லட்சம் ரூபாய் செலவாகுது. அந்த செலவுக்காக தான் அவங்க வந்து கை நீட்டி காசு கேட்கறாங்க. அது போக நம்ம எல்லாம் போய் மளிகை சாமான வாங்கினா நமக்கே அதிகம் தான், அவங்களுக்கெல்லாம் 2 மடங்கு தான் மளிகை பொருட்கள். 5 ரூபா அப்படின்னா 5 ரூபா ஒரு பேஸ்ட்னா அவங்களுக்கு 10 ரூபாய்க்கு தான் தருவாங்க. வீட்டோட வாடகையும் அப்படிதான். 5000 ரூபாய் வீடு வாடகைன்னா அவங்களுக்கு 10,000 ரூபாய் 15,000 ரூபாய் தான் தராங்க. அப்ப அவங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யறதுக்கு வேலைக்கு போறதுக்கான வாய்ப்பும் கிடைக்கிறது இல்ல. கடை கேட்கறது தான் அவங்களுக்கான ஒரு வாய்ப்பா இருக்கு. அப்புறம் பாலியல் தொழிலுக்கு போறாங்க. ஆனா இன்னைக்கு வந்து அனுஷ்யா அவங்களுக்கு கீழே ஒரு 10-15 பொண்ணுங்க இருக்காங்க. அதுல வர பெண்களை வந்து நான் கடை கேட்க போக மாட்டேன், நான் பாலியல் தொழிலுக்கு போக மாட்டேன், நான் படிக்கணும்னு சொன்னா அந்த பொண்ணு படிக்க வைக்குது. அப்படிப்பட்ட முகங்களை உங்களுக்கு காமிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டோம். அது நிறைவேறினதுல ரொம்ப சந்தோஷம். ஆணிவேர் படைப்பரங்கம் இவங்க தொடர்ந்து நிறைய நாடகம் போடுறாங்க. நிக்கிற இடம் இல்லாம வெளியெல்லாம் நின்று பாக்குறாங்க, பயங்கரமா கல்லா கட்டுறாங்க அப்படிங்கிற ஒரு பேச்சு வந்து வெளியே இருக்கு. ஆனா கம்பெனி வந்து திவால்ல தான் போயிட்டு இருக்கு. திவால்ல தான் போயிட்டு இருக்கு. எங்களோட QR code வச்சிருக்கோம். உங்களால முடிஞ்ச நன்கொடைகளை எங்களுக்கு தொடர்ந்து நீங்க கொடுத்தீங்க அப்படின்னா தொடர்ந்து இந்த மாதிரியான நல்ல நல்ல சமூக கருத்துக்களை உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்ப்போம் நாடகங்கள் மூலமாக. கலீல் ஜிப்ரான் அழகா ஒரு வார்த்தை சொல்லியிருக்காரு. என்ன அப்படின்னா, குழந்தைகள் உங்களிடமிருந்து வருகிறார்களே இன்றி அவர்கள் உங்களுடையவர்கள் அல்ல. உங்க மூலமா தான் வராங்களே தவிர அவர்கள் உங்களுடையவர்கள் அல்ல. குழந்தைகள் உங்களிடம் இருக்கிறார்களே தவிர அவர்கள் உங்கள் சொத்து அல்ல. நீங்க வெறும் அம்புதான், அந்த அம்பை எய்கிற வில் மட்டும்தான் குழந்தைகள். அதனால அந்த குழந்தைகளை நம்ம கண்ட்ரோல் பண்ணாம அவங்கள ஏத்துக்கணும் அப்படின்னு கலீல் ஜிப்ரான் அழகா சொல்றாரு. திருநங்கைகளுக்கும் அது பொருத்தமா இருக்கும். ஏன் அப்படின்னா அவங்க வெளியே வீட்டை விட்டு விரட்டி அடிக்கிறாங்க இல்லையா, அதுக்கப்புறம் அவங்க ஃபேஸ் பண்ற ப்ராப்ளம் பெரிய ப்ராப்ளம், சமூக விரோதி கையில மாட்டுறாங்க. இன்னொன்னு இவங்களுக்கு திருநங்கைகளுக்குன்னு மூத்த திருநங்கை இருக்காங்க இல்லையா, அவங்க இவங்க இந்த நாடகத்துல வந்த மாதிரி தான் அவங்கள கொடுமைப்படுத்துறது, அவங்க கிட்ட இருந்து பணத்தை பிடுங்குறது, 10 வட்டி 15 வட்டிக்கு கடன் வாங்கி கொடுத்து அவங்கள அவசர அவசரமா சர்ஜரி பண்ண வச்சு ஒரு கடன்காரர்களா ஆக்குறது, இந்த மாதிரியான நிறைய பிரச்சனைகள் இருக்கு. அப்ப நீங்க எல்லாரும் குடும்பமா வந்திருக்கீங்க. எங்களுடைய நாடகத்தினுடைய நோக்கமே என்ன அப்படின்னா, நீங்க திருநங்கைகளை பார்த்து மதிக்கிறது மட்டும் இல்ல, நம்ம வீட்டுல ஒரு திருநங்கையோ திருநம்பையோ இருந்தாங்கன்னா உங்க குழந்தை அவங்கள கையேந்தி பிச்சை எடுக்க வைக்கிறக்கோ இல்ல பாலியல் தொழில் பண்றதையோ உங்களால எப்படி பார்த்துட்டு சகிச்சுட்டு இருக்க முடியும்? அதனால அவங்கள ஆதரிங்க, அவங்களுக்கு அன்பு காட்டுங்க. அவங்களும் நம்ம மாதிரியான ஒரு மக்கள் தான் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அந்த விழிப்புணர்வை ஏற்படுத்தணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய நோக்கமா இருக்கு. வந்திருந்த அத்துணை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். தொடர்ந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இந்த QR கோடு மேட்டர் மறந்துடாதீங்க.
ஆனா நீங்க நல்லா அழுகுறீங்க மேடம், நல்லா அழுகுறீங்க. அவர் நினைச்சாதான் கஷ்டமா இருக்கு.
இல்லைன்னா டைரக்டர் அழுகுவாரு.
இல்ல உங்க வீட்டுக்காரர்.
எனக்கு ஒரு வேண்டுகோள், படைப்பரங்கத்துக்குள்ள அடுத்தடுத்து உங்களுடைய படைப்புகளில் வந்து என்னையும் ஒரு நடிகராக நீங்கள் என்னை சேர்த்துக்கணும்னு சொல்லி ரிக்வெஸ்ட் பண்ணிக்கிறேன். சின்ன வயசுலேருந்து இந்த தியேட்டர் நாடகம் அதிலெல்லாம் வந்து எனக்கு ஆர்வம் பண்ணியிருக்கோம். இது ப்ராக்டிஸ்க்கு வந்த பின்னாடி இங்கே எந்த ஃபோரம் இருக்குன்னு எனக்கு தெரியல. அதனால் வந்து நான் ரிக்வெஸ்ட் வச்சுக்கிறேன். ஒரு
வெங்கடேஷ் சார், ஏற்கனவே இங்க நிறைய கியூ இருக்கு.
அப்படியா?
நிறைய கியூ.